விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்துல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர், மாவட்ட தலைவர், நகர செயலாளர் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகளை கைது செய்திருப்பதை தட்டி கேட்க சென்ற பெண்கள் மீது கை வைத்து காவல்துறையினர் அராஜகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய சம்பவம் பாட்டாளிகளை பெரும் கோபமடைய செய்திருக்கு. என்ன நடந்துச்சு என்பது குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காலம். வருகின்ற மே 11ஆம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக வன்னியர் சங்கம் முன்னெடுக்கும் சித்திரை முழுநிலவு இளைஞர் பெருவிழா மாநாடானது மாமல்லபுரத்துல மிக பிரம்மாண்டமா நடக்க இருக்கு. அதற்கான பந்தக்கால் நடுவிழா கூட இன்னைக்கு காலையில நடந்துருச்சு. மிக எழுச்சியோடு 12 ஆண்டுகளுக்கு பின்பாக நடக்க இருக்கக்கூடிய மாநாட்டிற்காக சுரவிளம்பர பணியை தமிழ்நாடு எங்கும் மூலை முடுக்கெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியினர் செய்துக்கிட்டு வராங்க. இதை பொறுத்து கொள்ள முடியாத ஆளும் கட்சியை சேர்ந்தவர்கள் பல இடங்கள்ல அராஜகத்துல ஈடுபட்டு இருக்கிறதையும் கூட நாம பார்த்துக்கிட்டு பொறுமையா போய்கிட்டு இருக்கிறோம். அமைதியா இந்த மாநாடு சிறப்பாக நடக்கும் என்பதற்காகவும் எந்த ஒரு பதற்ற சூழ்நிலையும் பாட்டாளி மக்கள் கட்சி மூலமாக வந்துவிடக்கூடாது என்பதற்காகவும் அமைதியாகவும் போயிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலையில குளிர்காய்க்க ஊடகங்களும் துடிச்சுக்கிட்டு தான் இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி மீது எப்பயுமே வன்மம் கொண்டிருக்கக்கூடிய தினமலர் நாளிதழ் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் பகுதியில் எழுதப்பட்டிருந்த ஒரு சுவர் விளம்பரத்தை புகைப்படம் எடுத்து காழ்ப்புணர்ச்சியோடு கட்டுரை எழுதி வெளியிட்டிருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியின் அதிகாரத்துக்கு வந்து விடுமோ என்கின்ற அச்ச உணர்வு கொண்ட தினமலர் நாளிதழ் தன்னுடைய ஒட்டுமொத்த காழ்ப்புணர்ச்சியும் அந்த கட்டுரைகளை காக்கியிருக்கிறார். இதை கண்டித்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய விழுப்புரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு ஜெயராஜ் அவர்கள் தினமலர் அலுவலகத்திற்கு நேரடியாக சென்று இதற்கு நீதி கேட்டிருக்கிறார். இப்படி நடவடிக்கைகளை தொடர்ந்து ஈடுபடும் பட்சத்தில் தினமலர் நாளிதழ் ஒவ்வொரு கிராமங்களையும் பாட்டாளி மக்கள் கட்சியினர் கொளுத்துவார்கள். நாளிதழை வாங்கி தங்களுடைய எதிர்ப்பை வெளிக்காட்டுகின்ற விதமாக அந்த நாளிதழை வாங்கி இதை புறக்கணிப்பதற்கான அடையாளமாக அந்த நாளிதழை வாங்கி கொளுத்துவார்கள் என்று எச்சரிக்கையும் எடுத்துக்கிட்டு இருக்கிறார். இந்த சூழ்நிலையில தினமலர் செய்த அராஜகத்தை எல்லாம் மூடி மறைப்பதற்காக தினமலரோடு கைகோர்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் தினமலர் யாருடைய பிம்பமாக எழுதுவாங்கன்னு. ஆனால் திராவிட மாடல் தினமலருக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. இது ஒரு பெரிய விந்தையா தான் இருக்கும். பாட்டாளி மக்கள் கட்சியை எப்படி நான்கா திசையிலும் எதிர்க்கிறார்கள் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு இது. தினமலர் நாளிதழினுடைய தூண்டுதலின் பெயரில் திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் ஏவுதலின் பெயரில் காவல்துறையினர்கள் நேற்று ஒரு கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அந்த 2 தொகுதிகளில் இருக்கக்கூடிய 50,000க்கும் மேற்பட்ட பாட்டாளியினுடைய பிரதிநிதியை கைது செய்து சிறையில உட்கார வச்சிருக்கிறாங்க. அத்தோடு மட்டுமல்லாம ஒரு மிக மூத்த நிர்வாகியா இருக்கக்கூடிய மாவட்ட தலைவரையும் காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்றிருக்கிறாங்க. அந்த பகுதியுடைய நகர செயலாளர் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் யாரெல்லாம் தீவிரமாக பாமக ஈடுபடுறாங்களோ, யாரெல்லாம் தீவிரமாக மாநாட்டு பணிகளை ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்களோ அவர்களை எல்லாம் அடையாளம் கண்டு காவல்துறையினர் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றிருக்கிறாங்க. இந்த தகவலானது தீ போல, காட்டு தீ போல பரவ சுமார் 500க்கும் மேற்பட்டவர்கள் அன்று குவிந்திருக்கிறாங்க. குவிந்தவர்கள் நியாயம் கேட்டிருக்கிறாங்க.
இந்த அராஜகத்தை எதிர்த்து நியாயம் கேட்டது கூட தப்புன்னு காவல்துறையினர்கள் அவரை நியாயம் கேட்க வந்தவர்களையும் கைது செய்திருக்கிறாங்க. அந்த சூழ்நிலையில பெண்களும் அங்கே குவிந்திருந்த பெண்களையும் தடியடி நினைத்து அந்த தடியடியில அந்த நம்ம பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நகர பொருளாளருக்கு நெத்தியில வீக்கமும் ஏற்பட்டது. ஒரு பெண்களை கைது செய்வதாக இருந்தால் பெண் காவலர்கள் இருக்கணும் என்கின்ற அடிப்படை விதி கூட கடைபிடிக்காம ஒரு ஆண் காவலர்களை வைத்து நெட்டி தள்ளுறது, அவர்களை கையை பிடிச்சி நெட்டி தள்ளுறது, இப்படி இழுக்க, இப்படியான நடவடிக்கைகளை காவல்துறை ஈடுபட்டிருந்த காட்சி வெளியாகி பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்து. எப்படியான அராஜகத்தை, எப்படியான அடாவடியை கட்டவிழ்த்து விட்டு இருக்கு இந்த திராவிட மாடல் ஆட்சியில காவல்துறை என்பதற்கு எடுத்துக்காட்டாகவும் அமைஞ்சிருச்சு அந்த சம்பவம். இதனால பாட்டாளி மக்கள் கட்சி பெரும் கோபத்தோடு இருக்கிறாங்க. இன்றைய நிலைமைக்கு ஒவ்வொரு நாளும் தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போய் நிற்குது. அதை பற்றியெல்லாம் கவலை கொள்ளாம பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாநாட்டை மட்டும் சீர்குலைக்கிறதற்காக முழு கவனத்தையும் இந்த திராவிட மாடல் அரசு காவல்துறை மூலியமாக செஞ்சுக்கிட்டு வருது என்பதால் இவர்களுக்கு அச்சப்பட்டு ஒதுங்குபவர்களா பாட்டாளிகள் என்பதை நாம் இந்த மாநாட்டில் திரண்டு நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம்.